மாலை அணிந்தால் ஏற்படும் நன்மைகள் என்ன? கட்டாயம் இதை தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் சில விதமான மாற்றங்களை நாம் சந்திக்கலாம். பண பிரச்சனைகளை துளசி மாலையை கொண்டு நம்மளால் சரி செய்து விட முடியும். ஜோதிட சாஸ்திரத்தில் துளசி மாலை அணிந்தால் பல நன்மைகள் ஏற்படும். துளசி செடி ஜோதிடத்தின் மிக சிறப்பு வாய்ந்ததாக நம்மால் சிலர் கருதப்படுகிறது. இந்து மதத்தில் விஷ்ணு மற்றும் மகாலட்சுமி தேவிக்கு பிடித்த செடிதான் இந்த துளசி செடி என்று கருதப்படுகிறது. வேத காலங்கள் படி துளசி செடி லட்சுமியின் மிக அவதாரம் என்று கருதப்படுகிறது. அதேபோல் துளசி மாலையின் சிறப்பு வாய்ந்ததாக அதை அணிந்து கொண்டவர்கள் ஏற்படும் பலன்களை பற்றி விரிவாக நம்ம அங்கே தெரிந்து கொள்வோம். துளசி லட்சுமி துளசி, ராம துளசி என இரண்டு வகை உள்ளன. லட்சுமி துளசி என செபமாலையில் செபிக்கப்படுகிறது. அடுத்து மனரீதியான அமைதிகள் குடும்பத்தில் துன்பங்களை நீக்கி சந்தோஷத்தை பெருக செய்யும். அடுத்து ராம துளசி மாலை அணிந்து ஒரு நபரின் தன்னம்பிக்கை அதிகரித்து அணிந்து கொண்டவர்கள் அவருடைய கடைகளில் ஏற்படும் சில மாற்றங்களை சந்தித்து பணவரவை ஏற்பட செய்யும். துளசி மாலையை கழுத்தில் அணிவதனால் உடல் சுத்தமாவதுடன் பல நோய்களும் குறையும். செரிமான சக்திகள் அதிகரிக்கும். காய்ச்சல், சளி, தலைவலி, தோல் நோய்கள், மூளையில் நோய்கள் மற்றும் வாய்வு தொடர்பு பல நோய்களுக்கு துளசி மாலை நன்மை தருவதாக கருதப்படுகிறது. இதை தவிர துளசி மாலை அணிந்தால் புகழ் பெருகும் என்று அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. துளசி மாலையை அணிபவர்கள் பின்பற்ற வேண்டியவை: துளசி மாலையை வாங்கி மஞ்சள் நீரில் 30 நிமிடம் வரை ஊற வைத்து சுத்தமாக நீரில் கழுவ வேண்டும். அடுத்து சுத்தமான துணியை துடைத்து பெருமாள் படத்தை முன்பு வைக்க வழிபட வேண்டும். பின்னால் மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். இதை அணிவதற்கு அசைவம், வெங்காயம், பூண்டு போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஒருவரின் அணிந்த மாலையில் ஒருவருக்கு இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடாது. துளசி மாலை அணிவதற்கு கடுமையாக பிரம்மச்சரியம் கடைபிடிக்க வேண்டும். துளசி மாலை புனித பொருள்கள் என்பதால் அதை அணிவதற்கு கவனமாக அணிய வேண்டும். இது போன்ற நமது துளசி மாலையை கட்டாயம் கட்டுக்கோப்பாக அணிந்தோம் என்றால் நம் வாழ்வில் ஏராளமான செல்வத்தை நமக்கு பெருமாள் நமக்கு ஈட்டு தருவார். மகாலட்சுமி தன் வசமாக இருப்பார் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. மீண்டும் சில இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.